Hi guys, welcome to Susee Smart Sewing. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி மார்க்கிங் பண்ணி கட்டிங் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
லாஸ்ட் வீடியோவில் பேக் பேனல் அண்ட் ஸ்லீவ் எப்படி கட்டிங் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வீடியோவாக போட்டிருக்கேன். ஃப்ரண்ட் பேனல் அண்ட் யோக் பட்டி கட்டிங் பார்த்துடலாம்.
ஸ்லீவ் கட் பண்ணியிருக்கோம். ஸ்லீவ் கட் பண்ண சைட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் பேக் ஃப்ரண்ட் பேனலுக்கு. ஸோ நம்ம ஸ்லீவ் எங்கே கட் பண்ணோமோ அங்கே மேலே இந்த மாதிரி ஆம் ஹோல் குடஞ்சி எடுத்தோம் இல்லைங்களா, அந்த ஆம் ஹோல் கட் பண்ண இடத்துல இந்த மாதிரி கிராஸாக எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ இங்கே வெளியில் போகுது, போகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் இந்த மாதிரி உள்ளே தள்ளி போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்மளுக்கு வேறு பீஸ் தேவையில்லை, நம்ம மெயின் கிளாத்தில் வச்சு அப்படியே அடிக்க தான் போகிறோம். ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்மளுடைய நெக்கு எல்லா பாயிண்ட்டையுமே ஃபுல்லாக அப்படியே ட்ரேசிங் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆம் ஹோல் இது ட்ரேசிங் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஷோல்டர் மார்க் பண்ணும்போது இதுதான் இதனுடைய லைனுங்கிறத நீங்கள் இந்த இடத்துல இப்படி மேலே வரைக்கும் கொஞ்சம் இழுத்து விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு இந்த சைடு மார்க் பண்ணிக்கோங்க, மேலே ஜஸ்ட் லைன் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த சைடு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிக்கிட்டு இந்த ஜஸ்ட் லைனையுமே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இங்கேயும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துலையும் நான் மார்க் பண்ணிக்கிட்டு இங்கே லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய பேக் பேனலுடைய டெப்த்து. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஈஸியாக ஒரு ஃபார்மேட்டு. இப்போ இந்த இடத்துல இந்த கார்னர் இருக்கு இல்லைங்களா, இப்போது இது கரெக்டாக நம்மளுக்கு வரணும் அப்படின்னா இந்த லைன் மேலே ஸ்கேலை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை இப்படியே ஃபோல்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு லைன் ஈவனாக வரும். ஸோ இந்த லைனுக்கு இப்படியே நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தூரத்துக்கு ட்ரா பண்ணி வச்சுக்கோங்க. எடுத்துட்டு நம்ம சீம் அலவன்ஸ் ஷோல்டர் ஜாயினிங்காக விட்டுருக்குறோம் இல்லைங்களா, இதையும் நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போது இந்த லைனை ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இந்த லைனையுமே நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ ஷோல்டருக்கு ஆஃப் இன்ச் விட்டுருக்கோம் இல்லைங்களா. நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் நெக் எவ்வளோ இருக்குதுன்னு செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஷோல்டர் மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் இந்த இன்ச் டேப்பை இப்படி ஃபோல்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் கிடைக்கும். ஸோ சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்குது. இந்த சிக்ஸ் இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணிக்கிறேன். லென்த் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த டாட்டோடைய நம்ம இங்கே டாட் பிடிக்கிறோம் இல்லைங்களா, இந்த டாட்டோடைய இந்த கார்னர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மேலே ஷோல்டரை இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஷோல்டர்லேருந்து இந்த டாட் வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். டென் இன்ச்சஸ் இருக்குது. ஸோ இந்த டென் இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு டாட்டோடைய லென்த் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். ரெண்டே கால் இன்ச்சஸ் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு மெஷர்மெண்ட்டையும் இதில் நம்ம நோட் பண்ணிக்கலாம். Front panel six inch, front பேனலோடைய neck depth six inch. இந்த சிக்ஸ் இன்ச்சு நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஷோல்டர்லேருந்து ஃப்ரண்ட் லென்த்து டென் இன்ச்சு.
டாட்டு டாட் வரைக்கும் பன்னெண்டே கால் இன்ச்சு. வேஸ்ட்டையும் யோக் பட்டியும் ஜாயின் பண்ணுறதுக்காக நான் ஆஃப் இன்ச் இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ பன்னெண்டே முக்கால். இந்த பன்னெண்டே முக்காலை இன்னொரு இடத்துலையும் மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஸ்ட்ரைட் லைன் போட முடியும். ஸோ இதுக்கு ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம நெக் டெப்த் எவ்வளோ வச்சோம்? ரெண்டே முக்கால் இன்ச்சஸ் வச்சோம் இல்லைங்களா? இங்கே மேலே ரெண்டே முக்கால், கீழே தான் வந்து மூணு இன்ச்சாக வச்சோம். இந்த ரெண்டே முக்கால் இன்ச்சஸை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டே முக்கால் இன்ச்சஸ் நான் இங்கே மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போது இதுக்கு ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. ஆம் ஹோல் ஸ்கேல் யூஸ் பண்ணி இதுக்கு ஒரு கர்வ் ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போது ஃப்ரண்ட்டு ஆம் ஹோல் மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் ஆம் ஹோலுக்கு சேம் ஃபார்மேட்டு தான். இங்கேருந்து முக்கால் இன்ச்சு நம்ம பேக் பேனலுக்கு ஒன் இன்ச் எடுத்தால் நம்ம இங்கே முக்கால் இன்ச் எடுத்துக்க போகிறோம். ஸோ இதிலேருந்து மிட் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. மிட் பாயிண்ட் எடுத்துக்கிட்டு இது மூணு பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மூணு பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணிட்டேன், அவ்வளோதான். நெக்ஸ்ட் ப்ளவுஸில் இந்த டாட்க்கு கீழே இருக்க இந்த அண்டர் பஸ்ட் சர்க்கம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள். ஸோ இந்த டாட்லேருந்து வரைக்கும் ரெண்டே கால் இன்ச் இருக்குது. இந்த சைடு வரைக்கும் ஆறரை இன்ச் இருக்குது. ஒரு பாயிண்ட் கம்மியாக ஆறரை இன்ச் இருக்குது. ஸோ ஆறரை இன்ச்சாகவே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இது ஃபுல்லாக இங்கேருந்து one and half inch mark பண்ணிக்கோங்க சைட் சீமுக்கு. இதில் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். எட்டே முக்கால் இன்ச் இருக்குது. எட்டே முக்கால் இன்ச்சஸில் நம்மளுக்கு ஆறரை இன்ச்சு தான் தேவை. ஒன்றே முக்கால் இன்ச்சஸ் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த ஒன்றே முக்கால் இன்ச்சஸ் தான் நம்ம இங்கே டாட்டா மார்க் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஒன்றே முக்கால் இன்ச்சஸ்க்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிக்கிட்டு இதுக்கு மிட் பாயிண்ட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. டாட்டோடைய லென்த்து ரெண்டே கால் இன்ச்சஸ் இன்ச்சு நம்ம இங்கே ஜாயின் பண்ணுறதுக்காக ஆஃப் இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கேருந்து நான் ரெண்டே முக்கால் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இது இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அவங்களோடைய ஹூக் சைடில் ஃப்ரண்ட் பேனல் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். மூணே கால் இன்ச் வச்சுருக்காங்க. ஸோ மூணே கால் இன்ச்சஸ் இருக்குது. ஸோ இங்கே பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஆஃப் இன்ச்சு, டாட்காக ஆஃப் இன்ச்சு. ஸோ மூணே கால் ப்ளஸ் ஒன் இன்ச்சுங்கும் போது நாலே கால் இன்ச்சாக நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். நாலே கால் இன்ச் எங்கே இருக்குதோ அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டு இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. சைடு ஃபுல் லென்த் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே எயிட் இன்ச்சஸ் இருக்குது. எயிட் இன்ச்சஸில் ஃபைவ் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வந்து மேலேயும் கீழே பேலன்ஸ் இருக்கிறது ரெண்டரை இன்ச் வந்து பட்டிக்காக எடுத்திருக்காங்க. ஸோ நான் அந்த ஃபைவ் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் கூட half inch seam allowance add பண்ணி நான் சிக்ஸ் இன்ச்சாக மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இதுதான் நம்மளுடைய ஸ்ட்ரெயிட் லைன்.
நான் இங்கேருந்து சிக்ஸ் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இதுக்கு ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த லைன் ட்ரா பண்ணுறது இந்த லைனில் டச் பண்ணுற மாதிரி நீங்கள் ட்ரா ட்ரா பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இங்கே நாலேகால் இன்ச்சஸ் இல்லைங்களா, அது ரெண்டாக டிவைட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுக்கும்போது இப்படி வரும். நான் இதில் கால் இன்ச் மேலேயும் கீழே கால் இன்ச்சும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதுக்கு ஒரு லைன் ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ்லேருந்து டூ இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கலாம். இன்ச்சஸ் லைன் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிக்கிட்டு இதுக்கு ரெண்டுக்கும் லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கு ரெண்டுக்கும் மிட் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. ஒன் இன்ச்சு க்ராஸாக வச்சு இதுக்கு ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ இங்கேருந்து ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் இருக்க மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டு இதுக்கு கால் கால் இன்ச் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து கீழே ஷேப்க்காக நான் ஒரு முக்கால் இன்ச் மார்க் பண்ணி இந்த முக்கால் இன்ச்சுக்கு இந்த லைன் ட்ரா பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இங்கே நாச்செல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மார்க்கிங் கரெக்டாக இருக்கும் ஃப்ரண்ட்க்கும் பேக்குக்கும் ரெண்டு ஃப்ரண்ட் பேனலுக்கும். நெக்ஸ்ட்டு பட்டி மார்க் பண்ணிடலாம். பட்டி மார்க் பண்ணுறதுக்கு பேக் பேனல் வேணும். ஸோ நான் பேக் பேனல் எடுத்துக்கிறேன். பேக் பேனல் மேலே ஃப்ரண்ட் பேனல் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஷோல்டர் ரெண்டு ஈவனாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதுக்கு நம்மளுக்கு மூணு மெஷர்மெண்ட் தேவை. பட்டியோட மூணு லென்த்து தேவைப்படுது. இது ஃபஸ்ட் லென்த்து. ஃபஸ்ட் லென்த்துக்கு இந்த சைட்லேருந்து மேலே ஹாஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இங்கேருந்து மெஷர்மெண்ட் எடுங்க. ஏன்னா ஸ்டிச் பண்ணும்போது இது போயிடும். ஸோ இங்கேருந்து மெஷர்மெண்ட் எடுக்கும்போது கரெக்டாக நம்மளுக்கு மூணு இன்ச் இருக்குது. இந்த மூணு இன்ச்சு ஃபஸ்ட் லென்த்து, அதை மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இங்கேருந்து நம்மளுடைய வித்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், த்ரீ இன்ச்சஸ் இருக்குது. அந்த வித்து த்ரீ இன்ச்சஸ் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பாட்டம் ஃபோல்ட் பண்ணி அடிக்கிறதுக்காக நான் ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். So first length three inches, நான் இந்த த்ரீ இன்ச்சஸ் நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இங்கேருந்து த்ரீ இன்ச்சஸ் இதையும் மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே த்ரீ இன்ச்சஸ் கொடுக்குறதுனால இங்கே கண்டிப்பாக நீங்கள் டூ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் எப்பயுமே கொடுத்துக்கோங்க. Waist circum seven and half inches, back பேனலில் இருக்க செவன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ், அந்த செவன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் எங்கே வருதுன்னு மீதி பேலன்ஸ் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய இந்த ரெண்டு நாச்சையும் ஈவனாக வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இதுலேயும் நம்ம ஹாஃப் இன்ச் கண்டிப்பாக மேலே ஜாயின் பண்ணுறதுக்காக விடுவோம். ஸோ இங்கே டூ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் இருக்குது. இந்த டூ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இந்த லைனில் ஒரு இடத்துல மார்க் பண்ணி வைங்க. மார்க் பண்ணிக்கிட்டு இந்த ரெண்டு லைனையும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த டாட்டையும் இந்த டாட்டையும் க்ராஸாக எந்த மாதிரி ஷேப் வருதோ அதே ஷேப்பில் மார்க் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து seam allowance one and half inch mark பண்ணிக்கோங்க. இங்கேயும் இங்கேருந்து seam allowance one and half inch நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இந்த கார்னர்லேருந்து இது வரைக்கும் இருக்கிற மெஷர்மெண்ட் இங்கே நம்ம நோட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு இந்த டாட் இருக்கு இல்லைங்களா, இங்கே இருந்து இது மாதிரி வச்சு பாருங்கள். வைக்கும்போது இந்த கார்னர் எங்கே வருது, இந்த இடத்துல வருது. இதையும் இதையும் இப்படி மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு பட்டி ரெடி. இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு பட்டி ரெடி. இதை கட் பண்ணிடலாம். இப்போ இதை வச்சு பாருங்கள். அவ்வளோதான் கைஸ், நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி அளவை மார்க் பண்ணி கட்டிங் பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys, happy learning.